Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி சீரியலோட shooting லொக்கேஷன்லேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் நம்ம தாத்தா வந்து போஸ்ட் பண்ணிட்டாரு. விஜயோட எடுத்துக்கிட்ட பிக்ஸு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறம் நம்ம தாத்தா பேரனோட ஃபஸ்ட்டு காம்போவில் ஃபஸ்ட்டு எடுத்த பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இயர் ரொம்ப அழகான ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட, முடி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குல்ல விஜய்க்கு. ஓகே தான். தாடியும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணோம். மேபி வளகாப்பு ஃபங்க்ஷன் வருது இல்லையா, அதில் எல்லாம் பண்ணிடுவார் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி காவேரி விஜய் அவங்களோட வீட்டில் தான் வந்து shooting வந்து ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. மார்னிங்கே நம்ம விஜய் வந்து shooting லொக்கேஷன்லேருந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டு நம்மளுக்கு காவே விஜய் காவேரியோட வீட்டில் தான் வந்து, அதாவது விஜயோட வீட்டில் தான் வந்து shooting போகுது அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் இப்போ தாத்தாவோட எடுத்த இந்த பிக்ஸ் எல்லாம் காலையிலேயே வந்து போஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு ஃபங்க்ஷன் ட்ராக் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி இந்த மந்தோட எண்டில் இல்லை மிடில் அந்த மாதிரி ஏதாவது எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு ரொம்ப பரபரப்பாக என்ன சொல்கிறது, நார்மலாக சிந்து இந்த பக்கம் கிருஷ்ணா இவங்க ரெண்டு பேரோட ட்ராக்கு, அதாவது இவங்க ரெண்டு பேர் நல்லவங்க அப்படின்னு காட்டுறதுக்கு என்னென்னலாம் கொண்டு வர முடியுமோ ட்ராக்கு அந்த மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. அதே மாதிரி இங்கே பலகாரம்லாம் செய்யணும் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. அந்த ட்ராக்லாமும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி விஜய்க்கு தெரிஞ்சது அப்படின்னா பலகாரம்லாம் வேண்டாம் அத்தை, அதெல்லாம் செஞ்சுட்ருக்க வேண்டாம், நீங்கள் உடம்ப அழட்டிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.